Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாஜக மாநில நிர்வாகி முகமது அத்தாவுல்லா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
2025ஆம் ஆண்டுக்கான முதல் சட்டப்பேரவை வந்துட்டு இன்னைக்கு தொடங்கிச்சு சார். இதில் ஆளுநர் rnravi அவர்களும் கலந்து கொண்டார். உடனே பார்த்தீங்கன்னா வெளியேறினா இதற்கான நேரலை காட்சிகளும் வந்துட்டு தடுக்கப்பட்டது. காரணம் பார்த்தீங்கன்னா விளக்கம் அளித்தது ஆளுநர் தரப்புல இருந்து தேசிய கீதம் பாடல ஒரு அவமரியாதை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி விளக்கம் வந்தது. தொடர்ந்து பாஜக நிர்வாகிகளும் வந்து எதிர்ப்புலாம் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
அதாவது போன வருஷமே வந்து ஆளுநர் வந்து என்னன்னா வந்து மாநில அரசு கிட்ட வந்து ஒரு பரிந்துரை வச்சார். அதாவது தமிழ் தாய் வாழ்த்து பாடினதுக்கப்புறம் தேசிய கீதம் வந்து பாடுங்கன்னு சொல்லி ஒரு ரிக்வஸ்ட் வச்சார். ஆனால் இவங்க வந்து மரபை காரணம் காட்டுறாங்க. நான் கேட்குறேன், சபாநாயகர் அப்பாவும் மரபுப்படி தான் நடக்கிறாரா? நீங்கள் சொல்லுங்கள். இன்னைக்கு அந்த இடத்துல வந்து உக்காந்துட்டு அவர் அந்த இடத்துல வந்து ஒரு தலைபட்சமாக நடந்துக்கலையா? சார் நான் என்ன கேட்குறேன், ஆளுநர் என்ன வந்து குத்தாட்டம் ஆட சொல்கிறாரு, தேசிய கீதத்தை பாட சொல்கிறாரு சார். சரி, இதில் பாடினா என்ன தவறு? என்னதோ இவங்க வந்து ஆண்டாண்டு காலமாக வந்து பரம்பரையாக வந்து இவங்களுக்கு அது வந்து நடைமுறையை உடைக்க முடியாதுன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்க முடியாது. ஒரு ஆளுநர் அவர் அந்த கோரிக்கை வைக்கிறாரு, முதலமைச்சர் நினச்சாருன்னா பெருந்தன்மையாக தமிழ் தாய் வாழ்த்து பாடினதுக்கப்புறம் தேசிய கீதம் தானங்க, அதனால என்னங்க தவறுன்னு வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் வெளியில வந்து அந்த கருத்துக்கள் வந்து பார்க்கணும். டோல் முருகன் ஒன்று பேசுறாரு, அதாவது ஆளுநர் வந்து அவமதிச்சிட்டாருன்னு. இந்தாண்ட அப்பாவு என்ன சொல்றாங்க, யார் அந்த சாரு அதிமுக குரல் போட்டதால கவர்னர் வெளியேறிட்டாருன்னு சொல்லிட்டு. நான் கேட்குறேன், இன்னைக்கு கவர்னர் வந்து இந்த மாதிரி வெளியேறணும் உடனே thirumavalavan எல்லாருமே பிரஸ் மீட் கொடுக்குறீங்கல்ல, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவத்துக்கு எவனாவது ஓடி வந்து பிரஸ் மீட் கொடுத்தீங்களா? ஏன்னா அந்த சம்பவத்தை வந்து மறைக்கிறதுக்காக இன்னைக்கு வந்து இந்த மீடியா மூலமா இந்த ட்ரெண்டை எடுத்து இப்போ இதை வந்து திசை திருப்பத்துக்காக வந்து என்ன பண்றாங்க, ஆளுநர் அவமதிச்சிட்டாரு, ஆளுநர் அவமதிச்சிட்டாருன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சு இதுல அரசியல் ஆதாயம் தேடுறாங்க. இதற்கு இந்த கூட்டணி அடிமைகள்லாம் வந்து என்னன்னா இந்த ஓநாய்கள்லாம் வந்து கூட சேர்ந்து ஓல விடுது. இது மக்கள் மத்தியிலேயே நான் விட்டுடுறேன். ஒரு தேசிய கீதம் பாட சொன்னது தப்பா சரியா? மறுபடியும் இந்த இடத்துல பதிவு பண்றேன், குத்தாட்ட ஆடத்துக்கு வந்து அவர் வந்து வலியுறுத்தலை.
thirumavalavan அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆளுநர் பொறுப்பேற்றதிலிருந்து திமுக அரசுக்கு எதிராக வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை முதல் thirumavalavan அவர்கள் வந்து கருத்தை பதிவு போட்டு வந்துட்டு இருக்காங்களா, உங்களோட பார்வை என்ன சார்?
இவனுங்களாம் தகுதி இல்லைங்க. ஏங்க, ஒரு ஆளுநர்னா அவர்னா ஒரு ஐஏஎஸ் படித்தவர். இன்னைக்கு நக்சலை வந்து ஒழிச்சிட்டு நல்லா ஒன்று சொல்கிறாங்க, எந்த இடத்துல போனாலும் சேலஞ்ச் பண்ணி அவர் வந்து கான்ஸ்டிடியூஷனுக்கு பிரகாரம் வந்து சட்டம் அணுகுமுறை அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே உள்ள திராவிட மாடல் என்ன நினச்சிட்டாங்கன்னா, அதாவது காங்கிரஸ் ஆண்ட டைம்லலாம் வந்து இந்த கவர்னர்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு நீ போடுறா கையெழுத்து, நீ போடுறா சீலுன்னு சொல்லி அந்த மாதிரி வந்து இவங்க வந்து கவர்னர் ரவியை நினச்சிட்டாங்க. கவர்னர் வந்து வந்து ரப்பர் ஸ்டாம்பு கிடையாது. அவர் அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கேள்வி கேட்குறாரு, எதனால ஏன்னு கேட்கும் போது இவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன ஆகுது, இது வரைக்கும் எங்களை வந்து ஆண்ட எங்கள் அப்பா வந்து ஆண்டாரு, என் முப்பாட்டை ஆண்டான், இப்போ நாங்கள் ஆண்டும் போது வந்து நீங்கள் வந்து கேள்வி கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கும் என்ன வருதுன்னா அந்த இடத்துல அந்த கேள்வி கேட்டுட்டாங்கன்னு சொல்றதால இவங்க அரசியல் பண்ணுறாங்க. ஆளுநர் ரவி செய்கிறது சரிதான். ஏன் ஆனால் எது வந்து இந்த தமிழகத்துக்கு நல்லது கெட்டதுன்னு வந்து அவர் வந்து ஆராய்ஞ்சு தான் கொடுக்குறாரு. இன்னைக்கு வந்து தீவிரவாதத்துக்கு ஊக்குவிக்க பயங்கரவாதிகளை வெளியே விடுன்னு சொல்றதுக்கெல்லாம் வந்து ஆளுநர் வந்து இன்னைக்கு கையெழுத்து போட்டுருந்தா இன்னைக்கு இன்னும் தமிழ்நாடு வந்து சுடுகாடாக தான் இருக்கும். இன்னைக்கு வந்து அந்த இடத்துல வந்து அவர் கட்டுக்கோப்பாக இருக்கிறார். அவருக்கு தெரியும், அவர் ராலேருந்து எண்ணெயிலேருந்து அவர் எல்லா ரிப்போர்ட்டும் வாங்குறாரு. யார் யார் பேரில் என்ன குற்ற பின்னணி தெரியுது, இவங்களுக்கு சாதகமாக பாதகமாக மக்களுக்கு எது நல்லதோ அதை தான் கவர்னர் கொண்டு வராரு. ஆனால் அதை வந்து இவங்க அரசியலாக்குறாங்க. நான் இப்போ கேட்குறேன், கவர்னர் இது பண்ணுறதெல்லாம் அவருக்கு ஏதாவது பின்னாடி ஆதாயம் இருக்குதா? நீங்கள் தான் பெரிய ஆளுங்களாச்சே, கவர்னர் இங்கேருந்து பெட்டியை வாங்கிட்டு இப்படி சொல்கிறாருன்னு வந்து உங்களால் சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா அவர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, அவருடைய வேலை அவர் கரெக்டாக பண்ணுறாரு. முடிஞ்சால் நீங்கள் அவங்களோட வந்து ஒத்துழைச்சிட்டு போனீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு மக்களுக்கு என்ன திட்டங்கள் வேணுமோ அது கொண்டு வாங்க. அதான் அது பண்ணி அது சம்பந்தமாக இவங்க எதுவுமே சந்திக்கிறது இல்லையே. அதனால் மக்கள் சிந்திக்கணும். திமுக அரசாங்கம் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு. மக்கள் நலனுக்காக நான் கேட்குறேன், கவர்னர்கிட்டையும் சரி, பிரதமர்கிட்டையும் சரி, உள்துறை கிட்டையும் சரி, மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தானே, மக்களுக்காக தானே வந்து நீங்கள் சேவை பண்ண வந்திருக்கிறீங்க. அப்போ அந்த அந்த இடத்துல நீங்கள் ஏன் ப்ரெஸ்டீஜை பார்க்குறீங்க? மக்களுக்கு நல்லது செய்கிற எந்த திட்டத்துக்கும் நீங்கள் இறங்கி போங்க. அதுக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டு உங்களுக்கு கொண்டு வந்துருக்கிறோம். உன் குடும்பத்தை வளர்த்துக்கிறதுக்காக கிடையாது. எப்போ பார்த்தாலும் கவர்னர் மேல குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு, இவரை மாத்துங்க இவரை மாத்துங்கன்னு. மாத்தலையே. அவர் விருப்பப்பட்டு மாறினா மட்டும்தான் இங்கே மாற்றம்.
சார், edappadipalanisamy அவர்கள் வந்துட்டு சொல்றாங்க, வேண்டுமென்றே வந்துட்டு ஆளுநரை வெளியேற்ற திமுக முடிவெடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாருல்ல சார். ஆளுநருக்கு ஆதரவாக வந்துட்டு edappadipalanisamy பேசுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார், இது edappadipalanisamy மட்டும் இல்லை, மக்கள் எல்லோருக்குமே தெரியும். தயவு செய்து ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. அதாவது ஒரு ஆடு போச்சுன்னா கூட 10 ஆடு போகும். அதுதான் வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சி. நான் அதை தான் வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்ததில் வந்து எவனுமே குரல் கொடுக்கல, எவனும் ஒன்றாகல. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு ஆளுநரை வந்து வெளியேற்றத்துக்கு, ஏன்னா இவங்க இது ப்ரீ பிளான், அவர் வருவார், இதை நம்ம போன வருஷம் அவர் வந்து கோரிக்கை வச்சார், இது உங்களுக்கு நல்லா தெரியும், இதை போட்டால் வந்து அவர் வெறுப்பாயிடுவார், அது வெளியில் கிளம்பிடுவார்னு சொல்லி நான் திமுகவுக்கு இது நல்லாவே தெரியும். இது திட்டமிட்ட நடத்த நாடகம் தான். இதற்கு வந்து பழனிசாமி அல்ல, மற்ற கட்சிகள்லாம் கூட வந்து என்ன பண்ணுறாங்க அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு தெரியுது, சட்டசபைக்குள்ளே நீங்களும் இல்லை நானும் இல்லை, உள்ள என்ன நடக்குது மக்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு மீடியாவில் போட்டு காட்டுறது தானே சார் மக்களுக்கு போய் ரீச் ஆகும். அதற்கு வந்து ஆளுநர் அலுவலகத்திலிருந்து கூட வந்து விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு மூடி மறைக்கலையே, அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதை பாருங்க, எதனால வந்து ரவி வந்து வெளியில வந்தாரு, அதுக்கு வந்து அது விளக்கத்தை கொடுத்துருக்கிறாரு. தயவு செய்து அது மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேருங்க சார்.
தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் ஏன் சார் ஆளுநர் rnravi அவர்கள் பொறுப்பேற்றதுலேருந்து பார்த்தீங்கன்னா திமுக தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. ஒரு இணக்கமான போக்கு இல்லாம மோதல் போக்கே உருவாக்க காரணம் என்ன சார்?
சார், யூனிவர்சிட்டியில் உங்களுக்கே தெரியும், அங்கே உள்ள சேர்மனை வந்து போடுறதுக்கே இவர் போடுறாங்க. அதாவது கைதிங்களை இவங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவங்கெல்லாம் விடுதலை பண்ணுறோம்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் வந்து இவங்க வந்து எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் வந்து என்ன பண்ணுறாங்க, ஆளுநர்கிட்ட முறையிடுறாங்க. அவர் வந்து என்னென்னா எது அனுப்பணும் எது அனுப்பக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதாவது உண்மையாக சொல்ல போனால் ஆளுநர் அவர்கள் வந்து திமுகவுக்கு அடிமைப்பட்டு கிடைக்கல, அவர் சுதந்திரமாக இருக்கிறாரு. இது வந்து ஆளும் திமுகவுக்கு பிடிக்கல. அப்படியாவது இவரை மாற்றணும்னு சொல்லி அவங்களும் எத்தனையோ முறை டெல்லிக்கு நிறையா நடந்துட்டாங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் சர்வீஸ் ஆகிக்கிற மாதிரி தெரில சார். இதுக்கு முன்னாடி கவர்னர்கள்லாம் வந்து இறங்கி பண்ணதில்லை சார், தயவுசெய்து பண்ணணும். ஆனால் இப்போ இருக்கிற கவர்னர்கள் எல்லாம் வந்து அவங்களுக்கு என்ன பொறுப்புன்னு வந்து தெரியும். அதனால் இன்றைக்கி மக்களை நேரடியாக சந்திக்கிறாங்க, ஸ்கூலில் போய் நேரடியாக சந்திக்கிறாங்க, கல்லூரிகளில் போய் சந்திக்கிறாங்க. அங்கே போய் கவர்னர் என்ன சார் சொல்கிறாரு? வரலாறை வந்து படிங்கன்றாரு. எது சரி எது தப்பு நீங்கள் தேர்ந்தெடுங்கன்றாங்க. மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்துறாரு தவிர திமுக கவர்மெண்ட் இப்படி பண்ணிச்சுன்னு சொல்லி அவர் அரசியல் பண்ணலை. நல்லது தானே சார் போதிக்கிறாரு. இதனால என் பிள்ளைகளுக்கு என்ன சார் கெட்டது ஒன்றும் இல்லையா சார்? ஒரு கவர்னர் வந்து கூப்பிட்டு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு கவர்னர் மாநில கூப்பிட்டு வந்து பாராட்டி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்னா அது அப்ரிசியேஷன் தானே சார். அது அந்த ஸ்கூலுக்கு பெருமை, அந்த ஸ்கூலோட முதல்வருக்கு பெருமை, அந்த மாணவ மாணவிகளுக்கு ஒரு பெருமை தானே சார். இதுக்கு முன்னாடி எல்லாம் அதெல்லாம் இல்லை சார். ஆனால் இப்போ இவர் பண்ணுறது வந்து இது ஒரு வித்தியாசமான கவர்னரை நான் பார்க்குறேன். எனக்கு வந்து கவர்னர் ரவி அவர்கள் கொண்டு போகிற பாதை வந்து எனக்கு பிடிச்சிருக்கு சார்.
சபாநாயகர் அப்பா பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலை விவகாரத்தை தொடர்புபடுத்தி இவர் பேசுறாருல சார், வெளிநடப்பு செய்தது காரணமே இந்த கருப்பு பேட்ச் எல்லாம் காட்சினால தான், யார் இந்த சார்னு கோஷம் எழுப்பினால்தான் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து திணிக்கிறாருல சார், இதை எப்படி பாக்குறது?
அண்ணான்னு சொல்கிற அந்த பல்கலைக்கழகத்தை இவங்கெல்லாம் வந்து அண்ணா அண்ணான்னு வந்து மூச்சுக்கு 3 தடவை சொல்கிறாங்களே, வெக்கங்கட்டவங்களே. இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகம் இந்த அளவு இஷ்யூ ஆனதுக்கு நீங்கள் உயிராக மதிக்கிற அந்த தலைவருடைய இதில் கல்லூரியில் நடந்த ஒரு விஷயம் அதுதான் இன்னைக்கு இந்த அளவு வந்து என்ன ஆகுதுன்னா வந்து இந்தியா அளவில் வந்து இந்த பிரச்சனை வந்து விஸ்வரூபம் எடுத்துருக்குது. மறந்துடாதீங்க. அவனை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் எல்லாம் வந்து என்னென்ன மாதிரியெல்லாம் வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் போகிறீங்கன்னு வந்து மக்களுக்கு எல்லாம் தெரியும். இன்னைக்கு அது சம்மந்தமாக யார் போராட்டம் எடுத்தாங்கன்னு வந்து மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சவங்களாம் வந்து இன்னைக்கு என்ன பண்றாங்க, இதே ஆளுங்கட்சிக்கு எதிராக நிற்கிறதும் மக்களுக்கு தெரியும். இத்தனை நாள் அவன் கூட்டணி கட்சியில் இருக்க thirumavalavan வாயை திறக்கல, இப்போ வாயை திறந்தார் எப்படி? இத்தனை நாளாக கம்யூனிஸ்ட் அடிக்குமே அந்த கம்யூனிஸ்ட்ல இருந்தா இன்னைக்கு வந்து பாலகிருஷ்ணன் அவர்கள் மேடையில் ஏறி பேசினாங்களே, அது எப்படி? டோல் முருகன் எப்படி வந்து வாயை திறந்தாரு? ஏன்னா மக்கள் மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி தான் இதை கையில் எடுத்தாங்க. எங்கே அவங்க வந்து மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப பிரபலம் அடைஞ்சுன்னு வராங்க, அதுக்கு முன்னாடி நம்ம அரசியல் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க கூட்டணி அடிமைகள்லாம் இப்போ தான் வாயை திறந்தாங்க. ஆனால் இதே திமுகவில் இருக்கிற சிறுபான்மையினை சேர்ந்த ஜவாஹிருல்லா வந்து ஒரு வார்த்தை கூட பேசல. அவர் இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல. ஏன் அந்த இந்தியன் முஸ்லீம் லீக்ல இருக்கிறவங்க ஒருத்தரும் வாயை திறக்கல. இதுலேருந்து வந்து பார்த்துங்க, அதாவது எதிர்த்து கேள்வி கேட்டால் வந்து இப்போ வந்து பாலகிருஷ்ணன் பேசுறதுக்கே வந்து அதோடைய விளைவுகள் என்னன்னு வந்து மிரட்டுறாங்க. இதுதான் அந்த கூட்டணி கட்சி. திமுகக்கு அடங்கி போயிட்டா பிரச்சனை கிடையாது. ஆனால் எதிர்த்து நின்றுட்டா உடனே அவங்கள பிரச்சனைக்குள்ளே ஆக்கிடுவாங்க. அதால் தான் வந்து இன்னைக்கு போராட்டம் நடத்துறதுக்கும் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கும் அனுமதிக்கு மறுக்கப்படுது. இன்னைக்கு பாதிக்கப்பட்ட பொண்ணு வந்து நான் இப்போ கூட சொல்றேன் கேட்டுங்க, இதே முதலமைச்சர் குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டிருந்தா, இதே ஒரு அமைச்சர் வீட்டில் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருந்தா, இல்லை இதே ஒரு IAS IPS உடைய வீட்டில் பாதிப்பு ஏற்பட்டிருந்தா இந்நேரம் வந்து யார் அவர் ஞானவேல் அவர் ஞானசேகரனே இந்நேரம் கட்டு போட்டுருக்க மாட்டார், கட்டோட்டே வச்சுட்டு போய் பால் ஊற்றிட்டு இருப்பாங்க.
ஞானசேகரன்.
தயவுசெய்து மக்கள் மறந்துருக்க கூடாது. பாதிக்கப்பட்ட இது யாரும் தானே, யார் அரசியல் பண்ணுறாங்க, யார் மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்கன்னு வந்து நான் மக்கள் மத்தியில் விட்டுறேன். சிந்திங்க.
கருப்பு சிகப்பு அப்படின்ற ஒரு கலரை உருவாக்கி தான் பார்த்தீங்கன்னா திமுக திராவிட கட்சிகள். அந்த கருப்புன்றது அடையாளமே திராவிட கட்சிகள் தான் இருந்துச்சு. இப்போ அந்த கருப்பு துணி அணிந்ததற்காக பார்த்தீங்கன்னா முதல் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகளை காலேஜ் கல்லூரி மாணவிகள் வந்துட்டு வெளியேற்றுறதுக்கான காரணம் என்ன சார்?
இந்த அதிகாரம் யாரு கொடுத்தாங்கன்னு தெரியல காவல்துறைக்கு. முதலமைச்சர் சொல்லி இவர் பண்ணாங்களா? ஏன்னா காவல்துறையுடைய இந்த முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் தானே இருக்குது. எப்படி சார் வந்து மேலே போகிற துப்பட்டாவை கைட்ட முடியும்? தமிழக கலாச்சாரம் இல்லையா? துப்பட்டா போட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மான மாதிரி தானே. ஏன் ஏதாவது ஜோசியர் சொல்லிட்டாரா முதலமைச்சரை கருப்பு அணியக்கூடாதுன்னு சொல்லி? யார் சார் கருப்பு அணிகிறாங்க? யார் அதிகமாக யூஸ் பண்றாங்க? இவங்க கூட்டணி கட்சியில் இருக்க தீக்காவும் இஸ்லாமியர்கள் தான் சார் அந்த இடத்துல கருப்பு புர்கா போட்டு அணிகிறாங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு பெண்ணு போனால் புர்கா கைட்டுவான்னு சொல்லிடுவாங்களா? உடனே அதுக்கு ஒரு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. நீ உட்காந்து ஒரு ஜோசியரை பார்த்துட்டு மஞ்சள் சிகப்பு உனக்கு செட் ஆகும், கருப்பு செட் ஆகாது, அப்போதான் உன் ஆட்சிக்கு வரும்னு சொல்லி முதலமைச்சருக்கு எவன் எழுதி கொடுத்தான்னு தெரியல சீட்டுல. மடத்தனம் சார். என் கண்டனத்தை பதிவு பண்றேன். ஏன் இது ஒரு மீடியால விவாதம் பொருளாக்கல? இன்னைக்கு கர்நாடகாவில் வந்து ஹிஜாபை கைட்டுன்னு சொல்லும்போது ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்களே, இன்னைக்கு ஒரு துப்பட்டாவை கைட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏன் கூட்டணியில் இருக்கிற எவனுமே வாய் திறக்கல? தைரியமும் திராணி இல்லையா உங்களுக்கு? வெக்கம் கெட்டவங்க. இந்நேரம் ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கு இந்த மாதிரி நடந்ததுன்னா இந்நேரம் திமுக ஆட்சியை வந்து வேற லெவல்ல கொண்டு போயிருப்பாங்க. ஆனா அதுக்கும் சில முட்டு கொடுக்கறதுக்கு சில இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக அவர் காலில் வந்து அடிமைப்பட்டவங்க கிடப்பாங்க. எச்சரிக்கிற திமுகவை, கருப்பை தொட்ட நீ கெட்ட.
ஸோ இப்போ அன்பில் மகேஷ் அவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்துட்டு கேக்கு ஆசையாக வந்துட்டு ஊட்டின காட்சிகளை வந்துட்டு பார்க்க முடிஞ்சது. அது அப்படியே வந்துட்டு இன்னொரு எடுத்து வெளியில போட காரணம் என்ன சார்? ஏன்னா ஒரு பக்கம் வந்துட்டு kanimozhi அவர்களோட பிறந்தநாள் விழாலையும் பார்த்துருந்தோம், இப்போ அன்பில் மகேஷ் அவர்களையும் பார்க்குறோம். இவங்கள யாருக்காக தான் இந்த மாதிரியான செய்கைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க சார்?
முதல்ல ஒரு விஷயத்த சொல்றேன், அன்பில் மகேஷ் கவர்மெண்ட் ஸ்கூல்ல நடத்த ஒரு சம்பவம்னு நினைக்கிறேன் அந்த கேக் கட்டிங்க. ஏன்னா அவரை வந்து என்ன சொல்றது, உயர் ரக கேக் எதிர்பார்த்திருப்பாரு. பாவம் அந்த ஏழைப்பட்ட மாணவர்கள் வந்து அவங்க காசுல வந்து ஏதாவது பேக்கரியிலேருந்து வாங்கி வந்துச்சு கேக்கான்னு தெரியல, கட் பண்ணி வாயில வச்சோன்னே அது பிடிக்கல உடனே துப்புறாரு. நாகரிகம் தெரியாதவர். ஏன்னா அவருடைய துறை இல்லையா, அவர் துறையில எது நடந்தாலும் சொல்லிட்டாலே என்ன மீறி எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் வந்து என்ன சொன்னா, அந்த கேக் வாங்கிறதுக்கு வந்து இவர் வந்து பணம் கொடுத்துருந்து இவர் இருந்தால் பிரச்சனை இல்லை. அது ஏழை மாணவர்கள் வாங்கி கொடுத்த அந்த ஒரு கேக்கு, அதுல என்ன அதில் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜாதி கீதி ஏதாவது இருக்குதா என்னன்னு வந்து எனக்கு தெரியல. மேபி அதனால அவர் துப்பிட்டாரான்னு வந்து எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இல்லை மக்களுக்கும் அதே சந்தேகம் தான். அதே மாதிரி வந்து kanimozhi அக்கா கட் பண்ண கேக்கில் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதில் வந்து edappadipalanisamy, annamalai அவர்கள், சீமானு, விஜய் போல இருந்து அவங்க கத்தியில் கட் பண்ணுறது.
சீமா
உன் அண்ணன் என்ன, உங்கள் அண்ணன் பையன் யார் தயாநிதி மாறன், அவங்கள வச்சு நீ கேக்கில் வந்து வெட்டி இருக்க வேணும். ஏன் ஒன்றுன்னா இது எனக்கு தெரியல. இது வந்து எப்படின்னா நான் எப்படி பார்க்குறேன்னா வந்து மக்கள் அதான் பார்க்குறேன். இந்த கேக்கை வெட்டுறது வந்து ஏன்னா முதலமைச்சருக்கே பாதுகாப்பு இல்லாத இந்த தமிழகத்தில் இந்த 4 பேர் கேக்கை வந்து அவங்க கத்தியால் வெட்டுறதால இதனால வந்து சிக்னல் தராங்களா? எனக்கு வந்து ஒரு சந்தேகமாக இருக்குது. தயவு செய்து வந்து இவங்க 4 பேருக்கு வந்து பாதுகாப்பு அதிகரிக்கணும். ஏன்னா இவங்க படம் போட்டு வந்து சார் ஒரு கேக்கை வந்து அவங்க படம் போட்டு கட் பண்ணுறது எந்த அளவுக்கு வந்து வஞ்சகத்தை அதில் வந்து காட்டுது சார். உங்கள் படமாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் அது வேற விஷயம் சார். அவங்கள எதிர்க்கிறவங்க, எதிர்த்து அரசியல் பண்ணுறவங்கள படத்தை போட்டு நீ கட் பண்ணுறேன்னா அப்போது நீங்கள் வந்து என்ன ஒன்றா வந்து இங்கே உள்ள தீவிரவாதத்துக்கு வந்து சிக்னல் கொடுக்குறீங்களா, இல்லை இங்கே இருக்கிற ரவுடிங்களுக்கு வந்து சிக்னல் கொடுக்குறீங்களா? எனக்கு தெரியல சார். ஏன்னா ஒரு பட்டாக்கத்தியில் வெட்டினா கூட உடனடியாக வழக்கு பதிவு பண்ணுற இந்த காவல்துறை எம்பி kanimozhi மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணுவாங்களா சார்? இது ஏற்றுக்க கூடாது சார். இந்த கேக்கில் 4 பேர் பேர் வச்சு இந்த மாதிரி வந்து கேக் பண்ணதை இது அரேஞ்ச்மெண்ட் பண்ணவர், இது சம்மந்தப்பட்டவங்க மேலெல்லாம் வழக்கு பதிவு பண்ணும் சார். இது அட்வைசபிளே கிடையாது. இது இது தயவு செய்து இது வந்து இதுக்கு வந்து கண்டன குரலை எழுப்பியே ஆகணும். எப்படி சார் வந்து அவங்க அனுமதி இல்லாமல் அவங்க புகைப்படத்தை போட்டு வெட்ட முடியும்? இவங்கெல்லாம் ஒரு எம்பி, இவங்கெல்லாம் வந்து என்னென்னா வந்து இன்னைக்கு வந்து என்னடான்னா வந்து பாராளுமன்றத்தில் போய் வந்து எங்களுக்காக போராடுறவங்க. அடுத்தவங்களுக்கு என்ன சொல்கிறது, வழிகாட்டியாக வந்து நல்ல விஷயத்தில் இருக்கணும். ஆனால் இவங்க வந்து என்ன சொல்றது, தப்பான விஷயத்துக்கு வந்து வழிகாட்டியாக இருக்கிறது ஒருபோதும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம் சார்.